உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V தமிழர் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். இப்போ துவாரகா வந்து விட்டார். அடுத்தது துவாரகா அரசியல் ரீதியான நடவடிக்கைகளை எடுக்க போறாரு, அரசியல் செயல்பாட்டை மேற்கொள்ளப் போகிறார். தலைவர் அவர்கள் இன்னமும் உயிரோடு இருக்கிறார்கள், குடும்பத்தோடு ஒரு உயிரோடு இருக்கிறார்கள், அவரும் குறிப்பிட்ட காலத்தில் வெளிவருவார்கள் என்பதெல்லாம் எல்லாம் தொடர்ந்து இப்போ வந்து புதுசாக ஒரு பரப்புரைகள். இது நீண்ட நெடுங்காலமாக இந்த கதை திரைக்கதை வசனமெல்லாம் எழுதப்பட்டு தான் வந்திருக்குன்னு பார்க்குறோம் நம்ம. அது பல நாடுகள், மலேசியா, அதே போல் வந்து ஐரோப்பிய நாடுகள், இந்த இப்போ அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் இவரெல்லாம் வந்து தொடர்ந்து அவ்வப்போது சென்று செய்து கொள்ளப்பட்டிருந்ததுன்னா, அது இந்தியாவில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்திய தரப்பு, குறிப்பாக பாஜக ஆதரவு தரப்பு, பாஜக அரசு தரப்பில் வந்து இப்போ எடுத்து அதே நாடகத்தை வந்து இப்போ இவங்க ஸ்கிரிப்ட் மாற்றி புதுசாக வந்து அரங்கேற்றம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கிடையில் நமக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, பல பேர் சமூக ஊடகங்களில், பொது ஊடகங்கள்லாம் நேரில் பேசும்போதெல்லாம் கேட்குற கேள்வி, தலைவர் இருக்காரா அப்படின்னு கேட்குறது ஒரு க்யூரியாசிட்டி, அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் வந்துட்டால் போதுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இதில் நமக்கு இப்படி அவர்கள் இருந்தால் மட்டும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கேள்வியோட அதுதான் எனக்கு மனசில் தோணுனது. அதனால தான் இந்த காணொலி நம்ம வந்து இட வேண்டியதாக இருக்குது. என்ன ரெண்டு கேள்வி தான் நமக்கு வருது. சரி, இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தலைவர் இல்லை, அது வந்து வெளியில் வந்து தோற்றம் இல்லை அப்படின்னு பார்ப்போம். அம்மா தோற்றம் இல்லாத அப்படி பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா தலைவரோ தலைவருடைய குடும்பத்தாரோ இல்லை, செயல்பாடுகள் இல்லைன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து தற்பொழுது தவ தலைவர் வந்து விட்டார், தலைவர் வரப்போகிறாருன்னு சொல்கிறவங்களும் தலைவர் இருக்காரான்னு கேட்கக்கூடியவங்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு என்ன செஞ்சீங்கப்பா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்குது இல்லையா? சரி, நம்ம வீட்டில் மிக மிக முக்கியமான நமக்கு வழிகாட்டியாக இருந்த ஒருத்தர் இல்லை, போரினுடைய சூழ்நிலை என்னன்னு தெரியாது நமக்கு, அவர் வந்து அதற்கு பிறகு எங்கேயுமே தோற்றம் இல்லை, அவரை பற்றி தகவலும் இல்லை. அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும்? அவர் வருவார்னு அப்படியே இப்படி இப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? இல்லை இல்லையா? அதுக்காக தலைவர் நமக்கு அப்படி கற்றுக் கொடுத்துருக்காரு. இப்போது இது பற்றி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகத் கஸ்பர் வந்து ஒரு க நேர்காணல் தலைவர் அவர்களை பண்ணும்போது, மேதகு தலைவர் அவர்களை நேர்காணல் பண்ணும்போது அதில் ஒரு கேள்வி ஜெகத் கஸ்பர் சொல்கிறாரு. இது ஐயா பே மணியரசன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, இதையை சுட்டி காட்டுவாங்க. என்னென்னா, அப்போ வந்து த மேதகு தலைவர்கிட்ட ஜெகத் கஸ்பர் கேட்குறாரு, உங்களுடைய படங்களை எல்லாம் ஈழத்தமிழர்கள் வீட்டில் நான் பார்த்தேன் நான், இதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு நீங்கள் ஆதர்சன நாயகனாக நீங்கள் மாறி இருக்கீங்க அப்படின்னு இவர் உணர்ச்சி வசப்பட்டு கேள்வி கேட்பார். அதுக்கு தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லுவாங்க, இது பிழையானது, அவர்கள் எல்லோரும் பொறுப்பை என் மீது சுமத்த பார்க்கிறார்கள். இது எப்படி இருக்குன்னா, எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான், ஆண்டவன் பார்த்துக்குவான், கடவுள் பார்த்துக்குவான்னு சொல்கிற மாதிரி தான். அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இதைத்தான் வந்து மேதகு தலைவர் அவர்கள் தெள்ள தெளிவாக ஜெகத் கஸ்பருக்கு பதிலாக கொடுத்தனுடைய சாராம்சம் என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவரவர்கள் அவர்கள் கடமை செய்யுங்க. நீங்கள் நான் பார்த்துக்குவேன், நான் எல்லாம் நான் பார்த்துக்குவேன், நான் செஞ்சுக்குவேன், நான் செஞ்சுக்குவேன் அப்படின்னு எல்லா பழிகளும் எல்லா விதமான பொறுப்புகளையும் என் மீது சுமத்தி விட்டு நீங்கள் வந்து ஒரு வேடிக்கை பார்க்கக்கூடியவராக, துதிபாடக்கூடியவர்களாக, நீங்கள் வந்து ஒரு சாதாரண தொண்டர்களைப் போல நீங்கள் இருந்து கொண்டு இருந்து கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை, இப்படி எந்த நாடுமே விடுதலை அடைய முடியாது அப்படிங்கிறது தான் அவர் சொன்ன சாராம்சம். அதனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இராப்போ ரவிச்சந்திரன் அவர்கள் எழுதிய சிவராசன் டாப் சீக்ரெட் நூலில் வந்து ரவிச்சந்திரன் அழகாக தெளிவாக சொல்லியிருப்பார். மேதகு தலைவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எனக்கு வந்து சேகுவேராக்கள் வேண்டாம், ஃபிடல் கேஸ்ட்ரோக்கள் வேண்டும் அப்படின்னு சொன்னதை வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பயிற்சியிலும் போது தலைவர் சொன்னதாக ஒரு தளபதி சொல்வதை இராப்போ ரவிச்சந்திரன் தன்னுடைய நூலில் பதிவு பண்ணுவார். அப்படின்னு என்ன அர்த்தம்? வெளியிலிருந்து நீங்கள் வந்து ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒன்று பாட என்னுடைய என்னுடைய எம்முடைய இனத்துக்காக பாடுபடுறங்கிறது இருக்குது. ஆனாலும் கூட எம் இனத்துக்குள்ளிருந்து அந்த உண்மையான விடுதலை உணர்வோடு ஃபிடல் காஸ்ட்ரோக்கள் வெளியே வர வேண்டும். அப்போ ஒவ்வொரு தமிழனும் தன்னுடைய சுய பொறுப்பை கடமையை உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் மேதகு தலைவர் அவர்கள் பிரபாகரன் அவர்கள் வந்து இந்த ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் உலகத்திற்கும் சொன்ன ஒரு அடிநாதமான செய்தி. அதை விட்டுட்டு வந்து இன்னமும் தலைவர் வந்துட்டாருனால அவர் பார்த்துக்குவார், அவர் குடும்பம் பார்த்துக்குவோம். ஏன் அவங்க தலைவர் மட்டும்தான் அவர் தன்னுடைய இழப்புகளை சந்திக்கணுமா? அவங்க குடும்பம் மட்டும்தான் இழப்புகளை சந்திக்கணுமா? நம்ம வந்து குளிரில் வந்து காயாமல், குளிரில் வந்து வாடாமல், வெயிலில் காயாமல், காற்றுப்படாமல் நம்ம ஒரு நான்கு அறைக்குள் அமர்ந்து கொண்டு தான் நம்ம வந்து தலைவர் வாழ்க்கையில் தலைவர் பார்த்துப்பாருன்னு சொல்லணுமா? இந்த ஒரு உணர்வு நிலை இருக்கக்கூடாதுங்கிறது தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜெகத் கஸ்பர் கொடுத்த அந்த பதில் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே பொறுப்புகளை சுமத்த அடுத்தவங்க சுமத்துறது, தலைவனை தலைவன் என்று கொண்டாடி கொண்டிருப்பது எல்லாம் அவர் பார்த்துக்குவார், தலைவர் வந்துட்டா போது. இந்த மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான் அவர்கள் தான் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தலைவர் வந்துட்டாருன்னு சொன்ன உடனே இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, தலைவர் குடும்பத்தில் இருக்குன்னு சொன்னாருன்னு உடனே தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் பெரிய நடுங்கிறாங்க, தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் தலைவர்கள் எல்லாம் தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஈழத்தமிழர்களை முன்னிலைப்படுத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் கிளி பிறந்துருச்சு அது பிறந்துருச்சுன்னு இதையாவது உளறிக்கிட்டே இருக்கானுங்கள பார்த்தீங்களா இந்த பைத்தியக்கார கூட்டங்கள். இதெல்லாம் அடிப்படை என்னவா இருக்குன்னு வந்து இந்த வரலாறு தெரியாதவங்களா இருக்காங்க. இப்போ மேதகு தலைவர் அவர்களுக்கு யாராவது பணம் கொடுத்து நீ தமிழ் தமிழர்களுக்காக பாடுபடுப்பான்னு சம்பளம் கொடுத்தாங்களா? இல்லை யாராவது நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னாங்களா? அவருக்கு வந்து மாகாண வடக்கு மாகாண முதலமைச்சராக அங்கே ஒரு ஒரு பிரதம அமைச்சராக முதன்மை அமைச்சராகவே ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைச்ச போது அதெல்லாம் வேண்டான்ட்டார் அவர். விடுதலை தான் வேண்டும் என்று கேட்டார். அப்போது அவர் வந்து க செயலாற்றியது கடமையாற்றியதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சுய உணர்வோடு தன்னுடைய இந்த தமிழ் சமூகத்திற்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழர் இனத்திற்கு செய்ய வேண்டிய கடமையாக அவர் செய்கிறார். அவர் அதில் நீங்கள் சோ ராஜராஜ சோழர் காலத்திலிருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த வரலாறுகள் எல்லாம் படித்து எமக்கு வரலாறு என்பது தான் வழிகாட்டி என்று அவற்றையெல்லாம் ஆழ வாசித்து இப்படிப்பட்ட வரலாறு கொண்ட நம்முடைய இனம் இப்படி இழிந்து போக வேண்டுமா என்கிற அந்த கொந்தளிப்பின் மூலமாக ஒரு மலர்ந்த வந்து ஒரு புரட்சி கரமான ஒரு பூ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மலர் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள். ஆக அவர் தன்னுடைய கடமையை தான் தான் இப்போ இப்போ தலைவரை பொறுத்த வரைக்கும் அவர் இறுதிப் போரில் வந்து அவர் நடந்தது நமக்கு இதுவரைக்கும் அலுவல் பூர்வமாக இலங்கை அரசாங்கமும் அறிவிக்கல, அதே போல் வந்து இவங்க மற்றவங்க அறிவிக்கல. இலங்கை அரசாங்கம் இப்படி சொன்னாலும் கூட அதற்கான சான்றிதழ்களை இன்னைக்கு வரைக்கும் தரலைங்கிறதால நம்ம ஒரு அதில் ஒரு புறம் பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு விவாதத்துக்கு உட்பட்ட இதாக இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அவரை பற்றி எந்த தகவலும் இல்லை. வந்தால் அதை விட மகிழ்ச்சி அடைய நாம் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் நம்மை தவிர வேறு யாராவது இருக்க முடியாது. எனவே இப்படிப்பட்ட நிலையில் அவர் இருந்த போதும், அவர் இன்னமும் இருக்கின்றார் என்கிற போதும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நம்ம செஞ்ச செயல்லாம் என்ன? எத்தனை பேர் நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம்? ஈழத்தமிழர்களுக்கு குரல் கொடுக்குறேன்னு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடிக்கிட்டு இருக்க அதே புராணத்தை இப்போ கூட பாடிட்டு இருக்காங்க. இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி சென்னையில் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் ஒரு மாணவர் அணியினர் அப்படின்னு சொல்லிட்டு சில இளைஞர்கள் ப பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இலங்கையினுடைய நிலவரத்தை பேசுனதை வந்து இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து நாங்கள் வந்து வர முப்பதாம் தேதி, அது என்ன தேதி குறிச்சிருக்காங்க தெரியல, முப்பதாம் தேதி நாங்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு கொடுக்க போகிறோம் அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காணொலியை இப்போ நம்ம பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தங்களுடைய ஆயுதங்கள் மௌனிப்பதாக அறிவித்த பின்னர் இதுவரையிலும் தமிழர்களுக்கு நியாயமான எந்த விதமான உதவிகளோ அல்லது அவர்கள் வேண்டி விரும்பி நிற்கிற வேட்கைகளோ எதுவும் செய்யப்படாத ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். யுத்தம் முடிந்து பதினான்கு ஆண்டுகள் கடந்த பின்பும் இன்னமும் அந்த மக்கள் சொல்லொணா துயரத்திற்குத்தான் ஆள்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு இதே மாதத்தில் நான் இலங்கைக்கு சென்றிருந்த போது கூட நேரடியாக என்னால் சில விடயங்களை காண முடிந்தது. ஒவ்வொரு தெருவுக்கும் ஆயுதம் ஏந்திய இராணுவத்தினர் நின்று கொண்டே இருக்கிறார்கள். உளவுத்துறை ஒவ்வொருவரையும் கவனித்து கொண்டிருக்கிறது. அங்கிருக்கிற பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக மாணவர்களை அழைத்து கொண்டு போய் விச விசாரணை என்ற பெயரில் அவர்களை அச்சுறுத்துகிறார்கள், சித்திரவதை செய்கிறார்கள். தமிழர்களுடைய நிலப்பகுதிகளில், வடக்கு கிழக்கு பகுதிகளில் சிங்கள ஆக்கிரமிப்பு, அதாவது மக்களை கொண்டு வந்து சிங்கள மக்களை தமிழர்கள் அதிகமாக இருக்கிற இடத்தில் குடியமர்த்துகிறார்கள். தமிழீழம் என்கிற விடயத்தில் மிக தீவிரமாக தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே எங்களுடைய மூத்த தலைமுறையாக இந்த தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு தமிழகத்திலே மிகப்பெரிய ஆதரவு தளமாகவும் களமாகவும் இருந்த அத்தனை அமைப்புகளையும் இயக்கங்களையும் அரசியல் வேறுபாடுகளை கடந்து அரசியல் வேறுபாடுகளை கடந்து அரசியல் வேறுபாடுகளை கடந்து அரசியல் வேறுபாடுகளை கடந்து எல்லோரும் ஓரணியில் திரண்டு இனிமேல் அதாவது அந்த தமிழ் சமூகத்திற்கு விடியல் கிடைப்பதற்கு நாம் நம்மான ஆன வகையிலே நாம் உதவிகளை செய்ய வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையான ஒரு நோக்கத்திலே வருகிற முப்பதாம் தேதி சனிக்கிழமை சென்னை நிருபர்கள் சங்க கட்டிடத்தில் அனைத்து கட்சிகள், அமைப்புகள், அனை தமிழீழ விடுதலைக்கான நோக்கத்தை கொண்டிருக்கிற அனைவரும் ஒருங்கிணைந்து வர வேண்டும். நாம் எல்லோரும் ஒரே அணியாக நின்று ஒற்றை குரலாக அவர்களுக்கான முழக்கமாக அந்த மக்களுக்காக எட்டு கோடி பேர் நாம் இங்கே இருக்கிறோம் என்பதை அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக நாம் எல்லோரும் சேர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக எல்லோருக்கும் பகிரங்கமாக வெளிப்படையாக அழைப்பு விடுக்கிறோம்.
சரி, இது வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு தெரியும், ஈழத்தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கெல்லாம் தெரியும். இது வழக்கமான ஒரு வசனங்களாகவே இது இருக்கிறது. பல பத்தாண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை தான் இது அப்படின்னு பார்க்கிறோம். குறிப்பாக பதினான்கு ஆண்டு, கடைசி பதினான்கு ஆண்டு காலத்தில் இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ அதெல்லாம் தாண்டி உச்சத்துக்கு போய் இப்போ சைனாக்காரனுக்கு ஒட்டுமொத்தமாக இலங்கை குத்தகை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஓரமெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது. அரசியல் மாற்றங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கிறது பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் இதே வசனங்களை தமிழ்நாட்டினுடைய சென்னையில் அமர்ந்து கொண்டு பேசிகிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம் பார்க்குறது. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சி அனைத்து இயக்கங்களையும் ஒன்று சேர்ந்து நாங்கள் வந்து இந்த நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு, சரிங்க எந்தெந்த கட்சியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு பத்து செய்தியாளர்கள் வந்து அந்த இந்த மாணவர் அணி அணியினர் என்று சொல்லக்கூடிய இந்த தம்பிகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்லக்கூடிய பதிலை பாருங்கள்.
இப்போது நாங்கள் திமுக சந்தித்து பேசியிருக்கோம், தேமுதிக சந்திச்சிருக்கோம், அதிமுக தேதி கொடுத்துருக்கோம், அதிமுக தேதி கொடுத்துருக்கோம், அதிமுக தேதி கொடுத்துருக்கோம், அதிமுக தேதி கொடுத்துருக்கோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரை சந்தித்து பேசியிருக்கோம், கம்யூனிஸ்டுகள் ரெண்டு கம்யூனிஸ்டுகளை சந்தித்து பேசியிருக்கோம். மற்றபடி அமைப்புகள் இயக்கங்களோட தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். முப்பதாம் தேதி அது முழு வடிவத்துக்கு வந்து இந்த மக்களினுடைய ஒற்றை தீர்வாக தமிழீழம் மட்டும்தான் தீர்வு அப்படிங்கிறதுல அந்த மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஆதரவான களமாக நாம் இங்கிருந்து செயல்படணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம்.
அனைத்து கட்சி அப்படின்னா என்ன? எல்லா கட்சியும் கூப்பிடணும். இதில் ஏன் நீங்கள் வந்து பே மணியரசன் ஐயா அவர்களை பெயரை காணோம், ஏன் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை பெயரை சொல்ல? இவர்கள் எல்லாமே திமுகவினுடைய கூடாரத்திற்கு இருக்கக்கூடிய ஒரே முதலாளிக்கு இருக்கக்கூடிய நான்கு ஐந்து பேக்கரிகள் தான் திமுக கட்சியினுடைய கூட்டணிகள். பேர் வேற வேற மாதிரி இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கல்லாப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லா கல்லாப்பட்டியும் ஒரே கல்லாப்பட்டியாக தான் இருக்கும். செலவுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, வரக்கூடிய வருமானமாக இருந்தாலும் ஒரு கல்லாப்பட்டிக்கு தான் போகும். இவர்கள் வெவ்வேறு உடை அணிந்தவர்களாக இருப்பாங்க, வெவ்வேறு கொள்கை கொள்கைகளை கொண்டவர்கள் போல இருப்பாங்க. ஆனால் என்னென்னா, ஒரு இந்த திராவிட முன்னேற்ற கழக திராவிட இயக்கங்களினுடைய அந்த ஒட்டுமொத்த கூடாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடியவங்க ஒரே செட் ஆஃப் பீப்புள் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு ஐந்து கோடி அல்லது ஆறு கோடி ஐந்து வண்ண சட்டைகள் அல்லது ஆறு வண்ண சட்டை கையில் வச்சுருப்பாங்க. திராவிட கழகத்திற்கு போகும்போது கருப்பு சட்டை மாட்டிப்பாங்க, கருப்பு கொடி வச்சுப்பாங்க. இதே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் தலித் மக்களுக்கு போகும்போது அங்கே நீல கலர் செடி அம்ப நீல கலர் கொடியும் அம்பேத்கர் படத்தையும் வச்சுப்பாங்க. இந்த பக்கம் நீங்கள் வந்து போகும்போது இடதுசாரிகளுக்கு போகும்போது அங்கே சிகப்பு கலர் கொடியும் கார்ல் சிகப்பு கலர் கொடியும் கார்ல் மார்க்ஸுடைய படத்தையும் வச்சுப்பாங்க. ஆனால் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆளாக தான் இருப்பாங்க. சட்டையும் கொடியும் மாற்றிக்கக்கூடியவங்களாக இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாகி போன ஒன்று. எனவே அந்த கூடாரத்துக்குள்ளே போய் தான் நான் வந்து இவங்களெல்லாம் ஆலோசனை கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக இப்போ நமக்கு என்ன மிக முக்கியமாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது, நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்குன்னா, இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. கொளத்தூர் மணியெல்லாம் தெள தெளிவாகவே சொன்னார், நான் பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பது முடிஞ்சு போச்சு பையா, ஏப்பா திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கிற, அதுக்கு தான் தண்டனை அப்பயே திமுக கொடுத்துட்டோமே, அதை வந்து அடுத்த தேர்தலில் ஆதரவு கொடுக்காம விட்டோம், அது ஒன்று தான் தண்டனை, அதுவே போதும் பெரிய தண்டனை, அதுக்காக ஐம்பது ஆண்டுகளுக்கு வந்து நாங்கள் திமுகவை எதிர்த்துட்டா இருக்க முடியும் அப்படிலாம் அவர் பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. எனவே இவர்கள் சுற்றி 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 க கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா திமுகங்கிற அறிவாலய கூட்டத்தில் தான் நிழலுக்கு ஒதுங்குவது, மழைக்கு ஒதுங்குவது, பனிக்காற்றுக்கு ஒதுங்குவது அப்படிங்கிற வழக்கத்தை கொண்டவர்கள் தான் ஒட்டுமொத்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க அப்படிங்கிற நிலைமையில நாம் மாற்றாக இந்த பதினான்கு ஆண்டு காலங்களில் தமிழ்நாட்டு அங்கே இரண்டாயிரத்தி ஒன்பதில் அங்கே கற்றுக்கொண்ட பாடங்கள், ஈழத்தமிழருக்கு கண்முன்னே நடந்த அவலங்களினால் கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி திரு சீமான் அவர்கள் தலைமையிலும், தமிழ் தேசிய பேரியக்கம் மே பே மணியரசன் அவர்கள் தலைமையிலும் இவர்கள் இங்கே வந்து தமிழர்கள் இனியும் நம்ம வந்து உறங்கிக் கொண்டு மயக்கத்தில் இருந்தோன்னா இவர்கள் மு-, முற்றாக ஒழித்து விடுவார்கள். அதனுடைய வெளிப்பாடு தாங்க இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த போது கூட என்ன சொன்னாங்க, சங்க இலக்கியங்களுக்கு பூரா திராவிட இலக்கியங்கள் பெயர் வைக்கிறேன்னு சட்டமன்றத்திலே அறிவிச்சாங்க. கீழடி நாகரிகத்தை திராவிட நாகரிகம்னாங்க. அப்போ தமிழர் என்ற ஒரு இனம் இல்லை, தமிழ் என்கிற மொழி இல்லை, இது முழுக்க முழுக்க திராவிடம் என்பதாக கட்டமைக்க வந்து இப்போ கூட முயற்சி பண்ணாங்க. இதுதான் இவர்களுடைய இவர்களுடைய ஒரு விவசாயமாகவே இருக்குது அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. இதில் விளைச்சல் எடுக்கிறது தான் திராவிட விளைச்சலாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம் நம்ம. இப்படிப்பட்ட நிலையில் தமிழ் தேசியம் என்பது அதனுடைய இனியும் தாமதித்துக் கொண்டிருந்தால் தம்மை முற்றாய் ஒழித்து விடுவார் என்று ஒழித்து விடுவார்கள் என்று தமிழே தமிழ் தேசியமாக தற்பொழுது வீரியத்தோடு வெளிப்பட்டு செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த மாணவர்கள் படையமைப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா இதே குரல், இதே டைலாகு, இதே ஒரு டோன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த திருமுருகன் காந்தின்னு ஒருத்தர் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா இதே ப்ரெஸ் கிளப்பில் சந்திச்சார். திடீர்னு வந்துட்டு சீமான் இனிமேல் புலிக்கொடி பயன்படுத்தக்கூடாது, தமிழ் தேசியம் பேசக்கூடாது அப்படின்னு அவர் ஆரம்பித்தார். அவர் அதைத்தான் வந்து ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டு சொல்லிச்சு. அந்த நேரத்தில் தான் பிரபாகரன் வெளியே வராரு அப்படின்னு மதிவதனி வெளியே வராங்கன்னு அப்படி ஒரு தகவல் சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம் எந்த இடத்திலும் எந்த பெயரிலும் வெளிவந்து விடக்கூடாது என்பதில் மிக கூரிய ஒரு பார்வையோடும் செயலாற்றலோடும் இந்த திராவிட இயக்கத்தினர் இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரே ஓனர் தான், பேக்கரி மட்டும் பேர் வேறு வேறு பேராக இருக்கும், வேறு வேறு போட்டி பேக்கரி மாதிரி தெரியும். அஞ்சாறு பேக்கரி ஒரே ஏரியாவில் இருக்கும். எல்லாமே ஐயோ இந்த பேக்கரிக்காரன் அந்த பேக்கரிக்காரன் சண்டை போடலாம் சண்டை போட்டுக்குவாங்க. ஆனால் இறுதியில் அன்று இரவு அந்த ஐந்து பேக்கரியுடைய கல்லாப்பட்டியினுடைய காசுகளும் ஒரே ஒரு ஓனருக்கு தான் போகும். அது திமுகவினுடைய குடும்பத்துக்கு தான் போயிட்டுருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி வரைக்கும் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. எனவே தலைவர் அவர்களும் குடும்பத்தினரும் இருக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு தமிழருடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த வேண்டுதல். அதே போல் அந்த ஒன்றரை லட்சம் பேரும் உயிரோடு இருந்திருக்க வேண்டும். இந்த ஈழப் போராட்டத்திலே வந்து ஈழப் போராட்டத்தினாலே சிங்கள படைகளால் கொல்லப்பட்ட ஒன்றரை லட்சம் பேரும் உயிரோடு இருந்திருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தமிழருடைய இயக்கமாக இருக்கிறது, ஒவ்வொரு தமிழராக தமிழருடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது. தலைவர் மட்டுமே இல்லை, அனைத்து ஈழத்தமிழர்களுமே உயிரோடு இருந்திருக்க வேண்டும். இந்த போரினால் இறந்து போன எவருமே இறந்து போயிருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த வேண்டுதலாக, உள்ளார்ந்த விருப்பமாக தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து நான் இதை கூறுகிறேன். இப்படிப்பட்ட நிலையில் வந்து அவர் இருக்கிறார் அல்லது இல்லை என்றாலும் கூட ஒவ்வொரு தமிழரும் அவரவர் கடமையை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதா மிக முக்கியமாக நம்ம சொல்கிறது. அடுத்த தலைமுறைக்கு இப்போ இருக்கக்கூடிய ஈழத்தமிழராகட்டும், இல்லை தமிழ்நாடு தமிழர், இந்திய தமிழர்கள், தமிழ்நாடு தமிழர்கள் யாராக இருந்தாலுமே இன்று நாம் என்ன செய்யணும்? முதல்ல பண்பாட்டை மீட்க வேண்டும், மொழியை கா கா- காப்பாற்ற வேண்டும். நம்முடைய வரலாறுகளை மேதகு சொன்னது போல வரலாற்றை முதலில் வாசிக்க வேண்டும். வாசித்து வரலாற்றை வழிகாட்டியாக கொண்டு இயற்கையும் அதே போல வந்து ஆசிரியராக ஏற்றுக்கொண்டு நாம் எதிர்காலத்தை நோக்கி நடைபோட வேண்டும். இது ஒவ்வொரு தனி மனிதருக்கும் பொருந்தும். எனவே அப்படிப்பட்ட தனி மனிதர்களை, இளைஞர்களை, இளையோர்களை உருவாக்கக்கூடிய பணியை தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. பே மணியரசன் ஐயா செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மண்ணில். இதற்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை மணி எங்கிருந்து ஒலித்ததுன்னா ஈழத்தில் நடந்த அந்த படுகொலை. அதன் காரணமாக அந்த ஒரு விழு அந்த ஒரு அங்கே பார்த்த பா அந்த அவலத்தை பார்த்து தான் இங்கே நம்ம ஒழிச்சுக்கிட்டு இருக்காங்கடா, இன அழிப்பு செய்கிறாங்கிறதுனால விழிப்புணர்வு இங்கே ஏற்பட்டது. எனவே உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுமே, தனி ஒவ்வொரு தமிழருமே தங்களுடைய சுய உணர்வோடு அவரவர்களுக்கான கடமையை நாம் செய்து கொண்டிருந்தாலே நாம் தலைவர் இருக்காரு இல்லைங்கிற கேள்வியே நமக்கு வராது. அவர் இருந்தால் அவர் வந்து தலைவன், இல்லை என்றால் இறைவன் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்களுடைய மனதில் எண்ணங்களில் ஆழமாக இருக்க வேண்டும். எனவே தேவையில்லாத இந்த வெட்டி வாதங்களை விவாதங்களை விட்டுவிட்டு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் நாம் கவனத்தை செலுத்துவோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.